அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவுல நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய அதிசயம் ஒன்று நடைபெற போகிறதுங்க. அதாவது கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தினுடைய உச்ச வாக்காக நவகிரகங்கள்ல ஏற்படுகின்ற அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு நாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள், என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்கள்ல ஏற்படவிருக்கிறது அப்படிங்கிறத பத்தின தகவலை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவக்கிரக அமைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெற்றிருக்கிறதுங்க. நீங்க மாணவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த காலம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நற்பலன்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறக்கூடிய ஒரு அதிசயம் நிகழவிருக்கிறது அப்படின்னு நாங்க சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தங்களுக்கு வருமானம் அதிகரிக்கலாம். புதிய வருமானம் ஆதாயம் உங்களுக்கு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய ஆதாரங்கள் மூலமா பணம் சம்பாதிக்கவும் உங்களால முடியும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. குழந்தைகள் மூலமா நல்ல செய்திகள் வரும். வாழ்க்கையில நீண்ட காலம் இருந்து வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நீங்க நிரந்தர விடுதலை பெறப்போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். பல விதமான மிகவும் நன்மை பயக்கக்கூடிய விஷயங்கள் நடைபெறலாம். வேலையில மரியாதை அதிகரிக்க செய்யும். அரசு ஊழியர்களுக்கு மதிப்பு கூடும். புதிய வீடு வாகனம் வாங்க வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. தொழில் வாழ்க்கைக்கு இது ஒரு நல்ல நேரம். சொந்தமாக தொழில் செய்து வர்றவங்க நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். புதிய வீடு அப்படி இல்லைன்னா வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அதே நேரம் அதிர்ஷ்டம் இரட்டிப்பாகும். பலவிதமான நன்மைகளை தரக்கூடிய ஒரு காலகட்டம். புதிய சொத்து வாங்க வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் வரலாம். சமூகத்துல அந்தஸ்து உயரும். பரம்பரை சொத்துக்கள் மூலமா லாபம் கிடைக்க பெறுவீங்க. குறைந்த ஊதியத்துல வேலை பார்த்து வருபவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க பெறுவீங்க. அதே நேரம் திடீர் முன்னேற்றத்தையும் உருவாக்கும். வேலையில பதவி உயர்வு கிடைக்க பெறுவீங்க. மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் இருக்க பெறுவீங்க. எதிரிகளையும் வெல்வீங்க. தொழில இருந்த போட்டியாளர்களும் விலகுவாங்க. வேலையில சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்க பெறுவீங்க. தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சரியான நேரத்துல முடித்து வெற்றியை குவிப்பீங்க. அதே நேரம் மிகவும் சாதகமாகவே இருக்கும். புதிய தொழில் தொடங்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. தொழில் அப்படி இல்லைன்னா பிற தேவைகளுக்காக வங்கிகள்ல கடனுக்கு விண்ணப்பித்திருக்கீங்க அப்படின்னா நிதி உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. புனித யாத்திரையும் செல்லலாம். அரசு வேலைக்கு தயாராகிறவங்களுக்கு நல்ல செய்தியும் வரும். நிதி ஆதாயங்களும் உண்டாக பெறலாம்.
அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால பல விதமான யோகங்கள் தங்களுக்கு உருவாக செய்யும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாகவும் மாறலாம். வாழ்க்கை துணையின் ஆதரவால புதிய உயரங்களை தொடுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. சமுதாயத்துல நல்ல பெயர் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மொத்தத்துல இக்காலம் அப்படிங்கிறது மிக பெரிய அளவுல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்க செய்யலாம். வாழ்க்கை துணை வழி உறவுகள் தங்களுடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வாங்க. அவர்கள் மத்தியில தங்கள் கௌரவம் ஒருபடி உயர ஆரம்பிக்கும். சகோதரர்களால ஏற்பட்ட சங்கடங்களும் தொல்லைகளும் நீங்க பெறுவீங்க. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றி நிம்மதி பெறுவீங்க. அலுவலகத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாற ஆரம்பிக்கும். தங்களுடைய பணிகள்ல சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கலாம். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகளும் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபம் சுமாராகத்தாங்க இருக்கும். அதே நேரம் வீண் விரயம் ஏற்பட சாத்தியம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கிறதும் நல்லது. சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளை சந்திக்க நேரிடலாம். அரசாங்க வகையில கிடைக்க வேண்டிய அனுமதிகள் கிடைக்கிறதுலையும் தடை தாமதங்கள் ஏற்படலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பல வகைகள்லையும் முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கலாம். கணவரின் பாராட்டுக்கள் கிடைக்கப்பெறுவீங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படக்கூடும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதா வெற்றி அடையும். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாம எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே அந்யுன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. திருமண முயற்சிகள் சாதகமாகவே முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடியே நடத்தி முடிப்பீங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்வீங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாள் வெளிநாடு இல்லை வெளி மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுங்க. இதுவரைக்கும் இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். தந்தையினுடைய அன்பும் ஆதரவும் தங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அவருடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தங்களும் நீங்க பெறுவீங்க. சிலருக்கு முக்கிய பிரமுகர்களினுடைய அறிமுகமும் அவர்களால தொடர் ஆதாயமும் உண்டாக வாய்ப்புகள் இருக்கிறது. சகோதரர்களால வீண் பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க.
கடன்கள் விஷயத்துல சற்று கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலையே இருக்கும். பணிகள்ல உற்சாகமா ஈடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க. உயர் அதிகாரிகள் தங்களுடைய ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரத்தையும் கொடுப்பாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. தங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் கூடுதலாகவே கிடைக்கப்பெறும். அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே இருக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். அதே நேரம் சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் ஏற்படலாம். பற்று உறவுல கவனமா இருக்க பாருங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு காலகட்டங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு நல்ல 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 மாற்றங்கள் பல வகைகள்லையும் அனுகூலமான பலன்கள் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பணவரவுல குறைவு எதுவுமே இருக்காது அப்படின்னாலும் இந்த காலம் அனைத்து விஷயங்கள்லையுமே வந்து பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் குடும்பத்துல சிறு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதியை பாதிக்கலாம். குடும்பமான வரைக்கும் மற்றவர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலேயே விட்டு பிடிக்கிறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு செயலையுமே ஒரு முறைக்கு பல முறை போராடி தான் முடிக்க வேண்டியதாக இருக்கும். ஆனாலும் புதிய ஆடை ஆபரணங்கள் சேரும். விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கலாம். வெளிவட்டாரத்துல மதிப்பும் மரியாதையும் கூடும். அரசாங்க விவகாரங்கள் முடியறதுல தடை தாமதங்கள் ஏற்படலாம். உறவினர்கள் வருகையால வீட்டுல மகிழ்ச்சி நிலவும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. கண் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுங்க. அதனால சற்று கவனமா இருக்க பாருங்க. பலவீனமான முடிவுகளை தரக்கூடிய வகையில அமையப்பட்டிருக்கிறதுங்க. நவம்பர் பதினாறு பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது நவம்பர் பதினாறு வரைக்கும் சூரியன் தங்களுடைய பன்னிரெண்டாவது வீட்டுல பலவீனமான நிலையில சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்துல சூரியனால சாதகமான பலன்களை கொடுக்க முடியாது. அதே சமயம் நவம்பர் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகைகள்ல வந்து எதிர்பார்ப்புகளை பூர்த்தி ஆக்குறதுல வந்து சிறு சிரமங்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்க உஷாராக செயல்பட வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பல சாதகமான மாற்றங்களையும் இது கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாங்க. தங்களுடைய வாழ்க்கையில பல துணிச்சலான முடிவுகளையும் எடுப்பீங்க. கடினமான உழைப்பு வந்து தரக்கூடிய வகையில இருக்க பெற்றாலும் அதன் மூலமா தங்களினுடைய நிலையில சமூகத்துல உயர்வு அதிகரிக்க செய்யலாம். நிதி ரீதியாக இந்த காலம் சாதகமாகவே இருக்க பெறப்போகிறது. உறவுகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகள் தீரப்பெறுங்க. தம்பதிகளிடையே இருந்த கருத்து வேறுபாடுகளும் தவறான புரிதல்களும் நீங்க பெறலாம். பணியிடத்துல நேர்மறையான பலன்களை பெறுவீங்க. ஆனா நிறைய செலவுகளை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் சூழ்நிலைகள் சற்று ஓரளவுக்கு ஏற்றத்தாழ்வோடு இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டியதாக இருக்குங்க. தொழில் வாய்ப்புகள் குறையலாம். ஆரோக்கிய பிரச்சனைகளை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். தங்களினுடைய பேச்சு பல பிரச்சனைகளை சந்திக்க வைக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்க போதுமான அளவு பார்த்தீங்கன்னா சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து அடுத்தவர்களிடம் பணிகளை வந்து ஒப்படைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லா வகைகள்லையுமே ஓரளவுக்கு நன்மையை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தன லாபம் வந்து உருவாக செய்யும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வத்தை காட்டுவீங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். எதிர்பாலினத்தாரால செலவுகள் ஏற்படலாம். கோபத்தால சில்லறை சண்டைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. பணவரத்து கூடும். காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறும். தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாறுங்க. விற்பனை அதிகரிக்கலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல வேகம் காட்டுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க புத்தி சாதுரியத்தால வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டும் பெறுவாங்க. பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. குடும்பத்துல நிம்மதி இருக்குங்க. விருந்து நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையில இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். குழந்தைகளின் செயல்களால பெருமை அடைவீங்க. பெண்களுக்கு உதவி கேட்டு தங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்வீங்க. திடீர் செலவுகள் தங்களுக்கு உண்டாகலாம். அரசியல்வாதிகள் சகாக்களை பகைத்து கொள்ள வேண்டாங்க. கட்சி தலைமையின் ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. கட்சி மேல்மட்டத்தால் அலைகழிக்கப்படுவீங்க. கலைத்துறையினரின் படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும். நல்ல வரவேற்பு கிடைக்கும்.